ஜெர்மனியில் வீடொன்றுக்குள் நடந்த பயங்கரம். தாயினால் அடிமையாக அடைக்கப்பட்டிருந்த மகள். ஜெர்மனியில் வளர்ப்பு மகளை பல்வேறு வகையில் கொடுமைப்படுத்திய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நியூ பிரான்பர்க் பகுதியில் தனது வளர்ப்பு மகளை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்து வாரக்கணக்கில் குளியலறையில் அடைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் நியூ பிராண்டன்பர்க் பிராந்திய நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். 2020 முதல் 2021ஆம் ஆண்டின் கோடை காலத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் சிறுமியை பலமுறை தாயார் குளியலறையில் பூட்டி வைத்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி வாரக்கணக்கில் குளியலறையிலேயே சாப்பிட்டு அதிலேயே உறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுமியும் தன் மலத்தையே உண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 14 வயது என்று தெரிய வந்துள்ளது. கடுமையான உடல் உபாதையால் பாதுகாப்பில் உள்ளவர்களை தவறாக நடத்துதல் மற்றும் சுதந்திரம் பறிக்கப்பட்டதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையின்படி 39 வயதான அவர் 2020ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரை தனது வளர்ப்பு மகளை தொடர்ந்து தண்டித்துள்ளார். சில நேரங்களில் சிறுமியை நீண்ட நேரம் நீரில் மூழ்கடித்து மூச்சு திணறும் வரை அவரை அழுத்தி சித்திரவதை செய்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் அயலவர்கள் ஊடாக போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் தாயார் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.